ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து tenth தமிழில் வந்து குருவினாவும் சிறுவினாவும் பார்க்க போகிறோம். அதாவது முக்கியமான கேள்விகள் வந்து, அதாவது ஒவ்வொரு எக்ஸாம் ஆனுவலில் வந்து ரிப்பீட்டடாக வர கொஸ்டின்ஸை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னென்ன கொஸ்டின்ஸ்னு சொல்லி உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. தமிழ் இயல் ஒன்றில் வந்து குருவினா வந்து ஒன்று ரெண்டு அஞ்சு படிச்சுக்கோங்க. சிறுவினா வந்து ஒன்று மூணு, சரிங்களா? இயல் ரெண்டில் குருவினா வந்து ரெண்டு மூணு அஞ்சாவது கொஸ்டின், சிறுவினா வந்து ரெண்டு மூணு நாலு, ஓகேங்களா? அடுத்து இயல் மூணில் குருவினா வந்து ஒன்று நாலு அஞ்சு, சிறுவினா வந்து ஒன்று ரெண்டு நாலு, சரிங்களா? அடுத்து இயல் ஃபோரு, அதில் வந்து சிறுவினா வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒன்றாவது கொஸ்டினும் மூணாவது கொஸ்டினும் சிறுவினால வந்து ஒன்றும் ரெண்டும் படிச்சுக்கோங்க. ஓகே. அடுத்து வந்து இயல் அஞ்சில் குருவினா, இதில் வந்து நமக்கு பாடம் வந்து பெரிய பாடம் அப்படிங்கிறனால எல்லாமே நமக்கு இம்பார்ட்டண்டாக தான் இருக்கும். குருவினால வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, சிறுவினா வந்து ஒன்று ரெண்டு, நெடுவினா வந்து ஒன்று மூணு கம்பல்சரியாக படிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து எதுலேயும் சாய்ஸில் கேட்டிருந்தாலும் நம்ம இந்த பாடத்தில் இருக்கிற கொஸ்டின்ஸை வச்சு நம்ம மேக்கப் பண்ணிடலாம், சரிங்களா? இதுலேருந்தும் ரிப்பீட்டடாக கொஸ்டின்ஸ் வரும், சரிங்களா? இயல் அஞ்சில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்து குருவினா, சிறுவினா வந்து ஒன்று ரெண்டு, நெடுவினா ஒன்று மூணு, ஓகேங்களா? அடுத்து இயல் ஏழில் ஒன்று ரெண்டு மூணு நாலு, சிறுவினா வந்து ஒன்று மூணு, அடுத்து நெடுவினா வந்து ஒன்று ரெண்டு நாலு, ஓகே. இயல் எட்டு, இயல் எட்டில் வந்து குருவினா வந்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு, சிறுவினா வந்து ஒன்று மூணு நாலு, நெடுவினா வந்து ஒன்று மூணு படிச்சுக்கோங்க. அடுத்து இயல் ஒம்பது, நம்ம கடைசி இது இயல் வந்திருக்கோம். குருவினா வந்து ஒன்று மூணு நாலு, சிறுவினா வந்து மூணு நாலும் படிச்சுக்கோங்க. நான் இதுக்கான நெடுவினா மட்டும் தனியாக வந்து ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதையும் வந்து நான் இதில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you friends, all the best. உங்களுக்கு மித்த சப்ஜெக்ட்லையும் எதுவும் டவுட் இருந்துச்சு இருந்துச்சுன்னா, இல்லை தமிழ்லேயும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாலுமே நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Okay, thank you.